வணக்கம் நேர்களே. திரையுலகில் ஜாம்பவானாக இருந்து நடிகர் திலகம் அப்படின்ற பட்டம் வாங்கி இன்னமும் கோடிக்கணக்கான மக்கள் மனசில் வாழ்ந்துட்டுருக்கிறவர் தான் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அவருடைய உடல் மொழி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, இந்த கால நடிகையான ஜோதிகாவை சொல்லுவாங்க, வாங்குற காசுக்கு மேலே நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரையும் அப்படி தான் வந்து அந்த காலத்தில் வந்து கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அவரோட உடல் மொழி வந்து அதை ரசிக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். அவ்வளோ ஒரு அழகான நடிப்பு. எந்த கதாபாத்திரம் ஏற்று நடித்தாலும் அந்த கதாபாத்திரமாகவே மாறிடுவார். அதுக்கேற்ற மாதிரியான உடல் மொழி வந்து அவர் கொடுத்து நடிப்பார். அதே மாதிரி தொழிலில் வந்து அவருக்கு பக்தி வந்து ஜாஸ்தி. அவர் செய்கிற அந்த சினிமா தொழிலில் வந்து இந்த டைமுக்கு வரணுன்னா கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து நிற்பார்.
நடிகர் திலகம் வந்தார் அப்படின்னாக்க கரெக்டாக 10 மணி இல்லைன்னா 9 மணி அப்படின்னு நம்ம அவரை வச்சே சொல்ல முடியும்.
அது மாதிரி டைமு வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதும், தொழிலில் வந்து எந்த விதமான அஜாக்கிரதையும் அவர் காட்ட மாட்டார். அந்த அளவுக்கு அவர் சினிமா தொழிலை வந்து நேசித்தார். நடிப்பு வந்து அவருக்கு கைவந்த கலை அப்படின்னு தான் சொல்லலாம். இவர் வந்து 40 வருட கால அனுபவத்தில் சினிமாவில் ரொம்ப பிரபலமாக இருந்தார். நிறைய சினிமாக்களில் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. அவரை பார்த்தீங்கன்னா ஒரு முகம்தான் நமக்கு தெரியும், இன்னொரு முகம் வந்து நமக்கு தெரியாது. அது இன்னொரு முகம் என்ன அப்படின்னாக்க கர்ணனாக வாழ்ந்திருக்கிறாரு அவர். அவர் வந்து செஞ்ச உதவிக்கு வந்து அளவே கிடையாது. 40 வருட காலத்துக்குள்ளார அவர் 310 கோடி பணம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, ஏழை எளியவர்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறாரு. இந்த விஷயம் வந்து அநேகருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவர் வந்து விளம்பர விரும்பி கிடையாது. தான் அதாவது வலது கை செய்கிறத வந்து இடது கை தெரியாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல பைபிளில், அது மாதிரி அவர் யாருக்கும் தெரிஞ்சு செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஆனால் 310 கோடி ரூபாய் வந்து அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, மக்களுக்காக செலவு பண்ணியிருக்கிறாரு. இலங்கையில் வந்து ஆஸ்பத்திரி கட்டி கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாகிஸ்தானில் போர் நடந்தப்ப
100 பவுன் எடை கொண்ட பேனாவை வந்து கொடுத்தாராமா.
அதே மாதிரி 450 பவுன் நகையும் வந்து அந்த சமயத்தில் அவர் உதவி இருக்கிறாரு. இப்படி அவர் கர்ணனாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. சிவாஜி கணேசன் வந்து சோகமான சீனில் நடித்தார் அப்படின்னாக்க அதை பார்த்துட்ருக்கிற பெண்கள் எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பார் அவர். அவர் அழுகத்தை பார்த்தாலே எல்லாருக்கும் கண்ணில் தண்ணீர் வந்துடும். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அவரோட படத்தை பார்த்து தேம்பி தேம்பி அழுதுருக்கிறேன்.
கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கும். அது அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்ன கண்ணெல்லாம் வீங்கி இருக்குது, என்ன சிவாஜி கணேசன் படம் பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
தன்னுடைய உணர்வுகளை கொட்டி அதே கதாபாத்திரமாக மாறி நடிக்கக்கூடிய ஒரு ஜாம்பவான் யார் அப்படின்னு சொன்னால் அந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். அவருடைய புகழ் வந்து இன்னும் நம்ம நாட்டில் அழியாமல் இருக்குது அப்படின்னாக்க அவர் நடிப்பு தந்த ஒரு தாக்கம்தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நன்றி, வணக்கம்.